Hi friends, welcome to four special kitchen. நம்ம இன்றைக்கி வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியான முறையில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அளவு உங்களுக்கு சரியாக தெரியும். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்துக்கிறேங்க. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். உளுந்து ஊறின பிறகு குக்கரில் போட்டுறேன். இதுக்கு ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அஞ்சு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா கூலாட்ட வெந்திருக்கணும். அதுக்காக தான் அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ உளுந்து நல்லா வெந்திருக்கும், பார்க்கலாங்க. இப்படி நல்லா நைஸாக வெந்திருக்கணும். இதை இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்ச பிறகு உளுந்தில் கொஞ்சம் தண்ணி இருந்ததுன்னா அதை வடிச்சிட்டு இந்த மாதிரி பருப்பு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கூலாட்ட கடைஞ்சி விட்டாச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். உளுந்து வெந்த பிறகு தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி நல்லா வடிச்சிட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்குங்க. இப்போது நான் உளுந்து எடுத்த கப்லேயே அரிசி மாவு போட்டுக்கிறேங்க. ஒரு கப் அளவு உளுந்து எடுத்ததுக்கு நாலு கப் அளவு அரிசி மாவு போட்டுக்கிறேன். அரிசி மாவு போட்ட பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே உளுந்து வேக வைக்கிறப்ப நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். உங்ககிட்ட வெள்ளை எள் கருப்பு எள் எது இருக்குதோ அதை போட்டுக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ண பிறகு உளுந்து வேக வச்ச மீதி தண்ணி இருக்குது, அதை வந்து நான் தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்காம சரியான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போது முறுக்கச்சு குழல்ல கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள கரண்டிலையும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். நமக்கு பிடிச்ச ஷேப்பில் இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டுக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கருகிடும், உள்ள மாவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடும் திருப்பி விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்த பிறகு எடுத்துக்கணும். உங்களுக்கு முறுக்கு எப்போ எடுக்கணும் அப்படின்னு தெரியலனா ஆயிலில் பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கிட்டால் அது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுக்கணும். இப்போ முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அதிக நேரம் ஆயிலே விட்டுறாதீங்க, கருப்பாயிடும், அது கசப்பாகவும் இருக்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் எடுத்துடணும்.
நான் மீதி உள்ள மாவையும் இந்த மாதிரி ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தி சொன்னாங்க, அதனால தான் நானும் இதே மாதிரி ட்ரை பண்ணேன். எனக்கும் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்னபடி அளவுகளை நீங்கள் சரியாக போட்டு செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். வீட்டில் முறுக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா அரிசி மாவு அரைக்கணும், கடலை மாவு வேணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. இந்த மாதிரி உளுந்து அரிசி மாவு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக சீக்கிரமாகவும் செய்யலாங்க. குழந்தைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வரக்குள்ளே ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் காரம் இல்லாத ரொம்பவும் டேஸ்ட்டான முறுக்காகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ள உளுந்து அரிசி மாவு வச்சு டேஸ்ட்டான முறையில் முறுக்கு செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் முறுக்கு அச்சு தட்டு வேறு டிசைனில் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ரொம்ப அழகாகவும் இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. இது நான் உடச்சி காட்டுறேன், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thank you.